பழமையான மதுரையின் மீனாட்சி அம்மன் கோவிலின் ரகசியங்களை இதோ இங்கு நாங்கள் ஆராய்ந்து வருகிறோம். இது வெர்சலாக கட்டமைக்கப்பட்ட குட்வரி கோபுரங்களால் சூழப்பட்டுள்ள வைரமொலிக்கும் பெருமகளின் ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் கலாச்சாரம் அதன் மரபுகளை சுற்றி வண்ணமயமாக உயர்ந்துள்ளது. இது மட்டுமல்ல, புராண்டங்களில் உள்ள கதை அமைப்புகள் இதனை மேலும் சுருங்காக்கின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் பிறந்த கதை இது திருமலை கிருஷ்ணதேவனை கடவுளாக கொண்டது. இதிலிருந்து அவளுடைய ஆணவம் மற்றும் தனிகமனமான கதை ஆரம்பமாகிறது. அந்த கோவிலிற்கான அனுமதி சீரானவையாக உள்ளது. மண்டபத்தில் ஜூன் மாதத்தின் உறுப்பினர்கள் கலைவசியா வண்ணமயமாக அமைச்சர் செலுத்தவ லைசன்சஸ் ஏ உள்ளூர்வதற்கு வருகிறார்கள். இந்த கோவிலின் அடிப்படையான அடிக்கேற்பில் கோபுரங்கள் அம்மன் மற்றும் உரிமானங்களை வகுப்பதாக உள்ளன. ஆரோக்கியம், மயக்கம் மற்றும் சுவை கொண்ட அம்சங்கள் இங்கு வெளிப்படுகிறது. மீனாட்சி அம்மன் பக்தர்களின் முழுதும் அன்புடன் செலுத்தப்படும் ஆழமான யாரேனும் ஆசிரியனும் குறிப்பிட்டாள். நம் பாரம்பரியங்களில் ஆழமாக புகுந்து நீராடுகிறாள். இந்த கோவில் மேலான விபரத்திலிருந்து இதயம் உள்ளிட்ட நமது ஆன்மீகத்தை வெள்ளையின கண்ணாக காணுகின்றது. இத்தனை மரியாதை மற்றும் ஆன்மீகத்தால் மீனாட்சி அம்மன் கோவில் அதற்குரிய நினைவுகளை மீண்டும் நிரூபிக்க தேர்வு செய்யும் போது நமது வாழ்வில் அவளுடைய அன்பின் வெளிப்பாடு தேவை. எல்லா ஸ்ரத்தையுடன் உங்களை மறுக்கிறோம். மீனாட்சி அம்மனின் ஆசீர்வாதம்தான் தொவின்றி உயிருக்குள் உள்ளது.